Bhakthiyatra நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
ஓம் நம சிவாய. திருவிளையாடல் படலம் ஒன்று, இந்திரன் பழி தீர்த்தல். திருவிளையாடல் புராணத்தோட முதல் படலம் தேவலோகத்துல ஆரம்பிக்குது. பெயர்லயே இந்திரன் பழி தீர்த்தல்னு இருக்கு. இந்திரனோட இருப்பிடமானது தேவலோகம். ஒரு சமயம் தேவலோகத்துல ஆடல் பாடல் நிகழ்ச்சி இந்திரனோட தலைமையில சிறப்பா நடக்குது. அங்க தேவலோக அப்சரசான திலோத்தமை அற்புதமா நடனம் ஆடிட்டு இருந்தா. அவளோட ஆட்டத்துல இந்திரன் மயங்கி கிடந்தான். அந்த நேரம் பார்த்து தேவகுருவான பிரகஸ்பதி அங்க வந்தாரு. பொதுவா நம்ம டீச்சரை பார்த்தாலோ இல்ல நம்மளை விட பெரியவங்களை பார்த்தாலோ அவங்களுக்கு மரியாதை நிமித்தமா வணக்கம்னு சொல்லுவோம். இல்ல இன்றைய காலகட்டம் போல good morning, good afternoon, good ஈவினிங்னு சொல்லுவோம். ஆனா திலோத்தமையோட ஆட்டத்துல மூழ்கி இருந்த தேவேந்திரன் தேவகுரு வந்ததை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்துட்டான். நடனம் முடிஞ்சதும் பார்த்துக்கலாம்னு அலட்சியமா இருந்துட்டான். இதை பார்த்த தேவகுருவுக்கு கடும் கோபம் வந்துருச்சு. இப்ப நாமளே ஒரு நண்பர் இல்ல உறவினர் வீட்டுக்கு போறோம். வாங்கன்னு கூட கூப்பிடாம கதவை மட்டும் திறந்து விட்டா நமக்கும் கோபம் வராதா? அதே போல தேவகுரு கோபத்தோட தேவர்கள் கண்ணிலேயே படாம மறைஞ்சிடுறாரு. ஆட்டம் முடிஞ்சு திலோத்தமைக்கு பரிசெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்திரனுக்கு குருவை பத்தி தோணுச்சு. இங்க தானே இருந்தாரு அப்படின்னு சபையில பாக்குறான், இல்ல. அவரோட மாளிகைக்கு போய் பார்க்கறான், அங்கேயும் இல்லை. எல்லா இடத்துலையும் ஆட்களை விட்டு தேட சொல்றான், எங்கேயும் கிடைக்கல. அவர் தான் தேவர்கள் கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிட்டாரே. குரு அவமதிப்பும் அலட்சியமும் செஞ்ச பாவத்தால இந்திரனோட அறிவு, பலம், படிப்பு எல்லாம் மங்க ஆரம்பிச்சுது. எப்படா இந்திரனை தோக்கடிக்கலாம், தேவலோகத்தை பிடிக்கலாம்னு காத்திருந்த அசுரர்கள் தேவர்கள் மேல போர் தொடுத்து இந்திரனை தோக்கடிச்சு விரட்டிடுறாங்க. இந்திரனும் மற்ற தேவர்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம பிரம்மதேவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. நடந்ததை தெரிஞ்சுக்கிட்ட பிரம்மா, குருவை அவமானம் பண்ணதுனால தான் இந்த நிலைமை, குரு அனுகிரகம் இல்லாம வெற்றி சாத்தியம் இல்லைன்னு சொல்றாரு. தேவகுரு பிரகஸ்பதி கோச்சுக்கிட்டு போயிட்டதால தற்போதைக்கு ஒரு புது குருவை தேர்ந்தெடுங்கன்னு ஆலோசனையும் கொடுக்குறாரு. எனக்கே புத்தி மங்கிருச்சு, அதனால புது குருவையும் நீங்களே சொல்லுங்கன்னு தேவேந்திரன் கேட்க, கொஞ்ச நேரம் ஆலோசிச்ச பிரம்மா துவஸ்தாவோட மகனான விஸ்வரூபர் ஒரு சிறந்த ஞானின்னு சொல்றாரு. ஆனா அவர் அசுரர்களுக்கு மருமகனாச்சேன்னு யோசிக்க வேற வழி இல்லாம விஸ்வரூபரையே புது தேவகுருவா தேர்ந்தெடுத்தாங்க. இந்த விஸ்வரூபரும் சாதாரண ஆள் இல்ல. சின்ன வயசுலேயே எல்லா வேதங்களையும் கரைச்சு குடிச்சவர். இவருக்கு மூன்று தலைகள் உண்டு. இவர்கிட்ட சக்தி வாய்ந்த சிவகவசமும் இருந்துச்சு. தேவர்களுக்கு குருவானதால சிவகவசத்தை இந்திரனுக்கு கொடுத்தார் விஸ்வரூபர். இந்திரனும் அதை போட்டுக்கிட்டு அசுரர்களோட போர் புரிஞ்சு ஜெயிச்சு மகிழ்ச்சியோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சான். என்னதான் இந்திரன் விஸ்வரூபரை குருவா ஏத்துக்கிட்டு அவர் சொல்றபடி நடந்தாலும் அவர் அசுரகுலத்தோட சம்பந்தம் கொண்டவர்னு ஒரு நெருடல் இந்திரனுக்கு எப்பவும் உண்டு. அதே சமயம் தேவர்களால அசுரர்கள் அழிக்கப்படுறதை பார்த்து மனமுடைஞ்சு போனாரு விஸ்வரூபர். காலங்கள் போக போக அசுரர்கள் சக்திசாலியா மாறுறதை கவனிச்சான் இந்திரன்.
அதற்கான காரணத்தை தேடும்போது விஸ்வரூபர் யாகங்களோட அவிர்வாகத்துல ஒரு பங்கை அசுரர்களுக்கு மறைமுகமா கொடுக்கறது தெரிய வந்துச்சு. ஒருத்தர் தவறு செஞ்சா அவங்கள விசாரிச்சு அதற்கேற்ற தண்டனையை கொடுக்கறது தான் நியாயம். ஆனா கோவத்துல இந்திரன் விஸ்வரூபரோட மூன்று தலையையும் வெட்டி வீழ்த்தினான். விஸ்வரூபரோட மூன்று தலைகள்ல வேத பாராயணம் செஞ்ச தலை மீன்குத்தி குருவியாகவும், சுரபானம் செஞ்ச தலை புறாவாகவும், உலக விவகாரத்தில் ஈடுபட்ட தலை நெருப்பு கோழியாகவும் மாறுச்சு. உடம்பு ஒரு கருப்பு உருவமா கையில ஆயுதம் கொண்ட பிசாசா மாதிரி இந்திரனை துரத்த ஆரம்பிச்சுது. அதுக்கு பயந்து இந்திரன் ஓட ஆரம்பிச்சான். இதே சமயம் விஸ்வரூபரோட மரணத்தை கேட்ட அவன் தந்தைக்கு இந்திரன் மேல கடும் கோபம் வந்துச்சு. கோவத்தோட எட்டு நாள் ஒரு பெரிய யாகம் வளர்த்து அதுல இருந்து ஒரு பயங்கரமான அசுரனை வர வச்சாரு. அவன் தான் விருத்ராசுரன். அவனுக்கு இந்திரனை கொல்லும்படி ஆணையிட்டாரு. விருத்ராசுரன் இந்திரன் மேல போர் புரிஞ்சு அவனை தோக்கடிச்சு துரத்துறான். தோற்ற இந்திரன் வைகுண்டத்தை நோக்கி ஓடி மகாவிஷ்ணுவை சரணடைஞ்சான். நடந்ததை தெரிஞ்சுக்கிட்ட விஷ்ணு பகவான் ஒரு உபாயமும் சொன்னாரு. பாற்கடலை கடையும் போது ததீசி முனிவர்கிட்ட தேவர்கள் தங்களோட ஆயுதங்களை பத்திரமா வச்சுக்க சொல்லி ஒப்படைச்சிங்க. அப்பப்ப அசுரர்கள் அந்த ஆயுதங்களை அபகரிக்க வர ததீசி முனிவர் வேற வழி இல்லாம தன்னோட தவ வலிமையால அதை முழுங்கிடுறாரு. அதெல்லாம் இப்போ ஒரு சக்தியா மாறி அவரோட முதுகெலும்புல சேர்ந்திருக்கு. அதை எடுத்து புது ஆயுதம் செஞ்சு ருத்ராசுரனை வதம் செய்ய முடியும்னு மகாவிஷ்ணு வழிகாட்டுறாரு. இந்திராதி தேவர்கள் எல்லாரும் ததிசி முனிவரோட ஆசிரமத்துக்கு போய் உங்க முதுகெலும்பு வேணும்னு கெஞ்சுறாங்க. சாதாரணமா முதுகெலும்பை யாராவது கொடுக்க முடியுமா? அதற்கு முதல்ல முனிவர் சாகணும். தியாகத்தின் வடிவமான ததிசி முனிவர் இதற்கு ஒத்துக்கிட்டு உடலை விடுத்து சிவலோகம் அடைஞ்சாரு. தேவர்கள் முனிவரோட உடம்புல இருந்து எலும்பை எடுத்து தேவசிற்பியான விஸ்வகர்மா கிட்ட கொடுத்தாங்க. தேவசிற்பி அதை ஒரு வலிமையான ஆயுதமா மாத்தி இந்திரன்கிட்ட ஒப்படைச்சாரு. அதுதான் வஜ்ராயுதம். இந்திரனும் வஜ்ராயுதத்தை எடுத்துட்டு ஐராவதத்து மேல ஏறி விருத்ராசுரனோட போர் புரிஞ்சு அவனை தோக்கடிச்சான். தோத்த விருத்ராசுரன் கடலுக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டான். நிலத்துல ஓடி ஒளியிறவங்களையே கண்டுபிடிக்க முடியாது, கடல்ல எங்க போய் தேடுறதுன்னு தேவர்கள் மறுபடியும் பிரம்மா கிட்ட வேண்டினாங்க. பிரம்மாவோ அகத்தியரை வேண்ட சொன்னாரு. அகத்திய முனிவர் சாதாரணமானவர் இல்லை. அவரோட சக்தி, பக்தி, கீர்த்தி மூன்றுக்கும் எல்லையே கிடையாது. அகத்தியரை பற்றின கதைகளோ சிறப்புகளோ தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, தனி வீடியோவாக அப்லோட் பண்ணலாம். இப்போ தேவர்களும் அகத்தியரை வேண்டுறாங்க. வேண்டுதலுக்கிணங்க அகத்தியர் கடல் நீரை மொத்தமாக குடிச்சிடுறாரு. கடல் வத்துன அப்புறம் பார்த்தா உள்ள ஒரு தனி உலகமே இருக்கிற மாதிரி இருக்கு. அங்க நடுவுல ஒரு உயரமான மலை உச்சியில விருத்துராசுரன் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த இந்திரன் இதுதான் சமயம்னு நிராயுதபாணியா தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த அவன் தலையை வெட்டிட்டான். உடனே அவன் உடலும் பிசாசா மாறி கையில உலக்கையோட இந்திரனை விரட்ட ஆரம்பிச்சது. விஸ்வரூபனோட பிசாசும் இந்த பிசாசோட சேர்ந்து ரெண்டும் இந்திரனை துரத்த ஆரம்பிச்சது. தலை தெறிக்க இந்திரனும் ஓட ஆரம்பிச்சான். அதுங்க துரத்துறத விடுற மாதிரி இல்லை. இப்படியோ ஒரு குளத்துல தாமரை பூ தண்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டான். இந்திரன் தவறுக்கு மேல தவறு செஞ்சான். முதல்ல தேவகுருவை அவமதிச்சான். ரெண்டாவதா வந்த தேவகுருவை தலையை வெட்டினான். மூணாவதா தவம் செஞ்சுட்டு இருந்த ஒருத்தனை தலை வெட்டி கொன்னான். இப்படி தான் செஞ்ச தவறுகளெல்லாம் நினைச்சு குருவான பிரகஸ்பதியை தியானிக்க ஆரம்பிச்சான்.
இதே சமயம் நூறு அஸ்வமேத யாகங்கள் செஞ்சு இந்திர பதவியை அடைஞ்சு இந்திரலோகத்தை ஆள ஆரம்பிச்சான் நகுஷன்.
வருஷங்கள் போக இந்திர பதவி கிடைச்ச திமிரு நகுஷனுக்கும் தலைக்கேறிடுச்சு. பழைய இந்திரனோட மனைவியான இந்திராணியை அடைய நினைச்சான். அவளை அப்பப்ப தொல்லை செய்யவும் ஆரம்பிச்சான். பெண்கள் பொதுவாக புத்திசாலிகள், அதிலும் இந்திராணி ராஜதந்திரி. பொறுத்து பொறுத்து பார்த்தா இவன் அடங்குற மாதிரி தெரியல. ஒரு நாள் நகுஷனோட புத்தி மங்கியதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட இந்திராணி, நீ என்னை அடையணும்னா சப்த ரிஷிகள் பல்லக்கு தூக்க அதுல நீ உக்காந்து என்னோட மாளிகைக்கு வரணும்னு ஒரு நிபந்தனை போட்டா. விதி யாரை விட்டுச்சு? நகுஷன் சப்த ரிஷிகளுக்கு ஆணையிட அவங்களும் ஒத்துக்கிட்டு அவனை பல்லக்கில் தூக்கிட்டு போனாங்க.
பல்லக்கில் உட்காந்துக்கிட்டு இந்திராணியை அடைய போற காம வெறியில சர்ப்பா சர்ப்பான்னு சப்த ரிஷிகளை அதட்டினான். சர்ப்பாங்கிற சொல்லுக்கு வடமொழியில சீக்கிரம்னு பொருள். சப்த ரிஷிகள்ல குருமுனியான அகத்தியரோட பக்கம் கொஞ்சம் பள்ளமா இருந்ததால அவர் தலை மேலேயே காலை வச்சான். வச்சது மட்டும் இல்லாம வேகமா போக சொல்லி பிரம்பால அவரை குத்திட்டான். அகத்தியருக்கு கோவம் வந்துருச்சு. உடனே அடர்ந்த காட்டுல மலைப்பாம்பாக விழுந்து கிடவாயின்னு சபிச்சாரு. சாபத்தை கேட்ட உடனே நகுஷனுக்கு புத்தி தெளிஞ்சது. பல்லக்குல இருந்து கீழே இறங்கி அகத்தியர் காலில் விழுந்து சாப விமோச்சனம் கேட்டான். மனமிறங்கின அகத்தியர், பஞ்ச பாண்டவர்கள்ல மூத்தவனான தருமனால் உனக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொன்னாரு. நகுஷன் மலைப்பாம்பா பூமியில விழுந்தான். அதே நேரம் தேவகுரு பிரகஸ்பதி மனமிறங்கி இந்திரனுக்கு காட்சி தந்தாரு. இந்திரன் தன் நிலைமைய நினைச்சும் சொல்லியும் குரு கிட்ட அழுதான். ஆறுதல் சொன்ன தேவகுரு, சிவ வழிபாடு செஞ்சா இந்த பிசாசு தொல்லை தீரும்னு வழிகாட்டினாரு. இதை கேட்ட இந்திரன் தாமரை தண்டுல இருந்து வெளியே வந்து தேவர்களை கூட்டிக்கிட்டு பூலோகத்துல இருக்க சிவத்தலங்களை தரிசிக்க ஆரம்பிச்சான்.
ஆனாலும் பிசாசுகள் அவனை துரத்திக்கிட்டே இருந்துச்சு. கடம்ப மரங்களும் வில்வ மரங்களும் நிறைஞ்ச காட்டுக்கு வந்தான். அங்க இந்திரனுக்கு உணவுக்காக வேட்டையாட மனசே வரல. அதை விட ஆச்சரியம் என்னன்னா, தூக்கத்துல கூட அவனை துரத்துன பிசாசுங்க இப்ப இல்ல. இந்திரனுக்கு ஒரே சந்தோஷம், இங்க ஏதோ இருக்குன்னு நாலாபுறமும் தேடினான். பார்த்தா அங்க ஒரு சிவலிங்கமும் ஒரு குளமும் இருந்துச்சு. இந்திரன் குருவை வணங்கி என்ன செய்யணும்னு கேட்டான். தேவகுரு அவனை முதல்ல அந்த புண்ணிய தீர்த்தத்துல குளிச்சுட்டு வெட்ட வெளிச்சத்துல இருக்க அந்த சுந்தரலிங்கத்துக்கு ஒரு கோயிலை கட்டி விமானம் அமைச்சு வழிபடுன்னு சொன்னாரு.
இந்திரனும் தேவகுரு சொன்னபடி குளத்துல குளிச்சு சுந்தரலிங்கத்தை வழிபட்டான். காடுகளை வெட்டி நிலத்தை சமப்படுத்தி லிங்கத்துக்கு வெயில் படாம இருக்க வெண்கொற்ற கொடைய பிடிச்சான்.
அதே நேரம் விஸ்வகர்மா பல ரத்தினங்களை இழைச்சு ஒரு விமானம் செஞ்சு அதோட உச்சியில தங்க குடை பொருத்தி எடுத்துட்டு வந்தாரு.
தேவகுரு குறிச்சு கொடுத்த நல்ல முகூர்த்தத்துல விமானத்தை தேவேந்திரன் பிரதிஷ்டை செஞ்சான். அதுக்கப்புறம் விஸ்வகர்மா ஐந்து பிரகாரங்களோட பல மண்டபங்கள், கோபுரங்கள், குளத்துக்கு படிக்கட்டுகள்னு எல்லாம் கட்டினாரு. சிவ பூஜைக்கு காட்டுல பூ கிடைக்காம தேவர்கள் தத்தளிக்க இந்திரன் தேவலோகத்துக்கு போய் பூக்கள், சந்தனம், ஆடை ஆபரணங்கள், வாசனை திரவியம்னு பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும் கொண்டு வரும்படி தேவர்களுக்கு ஆணையிட்டான். இவங்க படுற பாட்டை பார்த்த ஈசன் குளத்துல பொற்றாமரை, அதாவது தங்கத்தாமரை மலர்களை பூக்கச் செய்தார். இறைவன் அருளை பார்த்து மகிழ்ந்த இந்திரன் அந்த குளத்துக்கு பொற்றாமரை குளம்னு பெயர் சூட்டி அந்த மலர்களை பறிச்சு சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சான். தேவர்களும் பூஜை சாமான்களை கொண்டு வர பெரிய ஹோமங்கள் நடத்தப்பட்டு மந்திர உச்சாடனம் செய்யப்பட்டு வாத்தியங்கள் முழங்க ஆடல் பாடல்களோட கும்பாபிஷேகம் செஞ்சான் இந்திரன். நெய் ஒழுக ஒழுக சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுட சுட வடைன்னு பல சுவையான நைவேத்தியங்களை படைச்சு சாஷ்டாங்கமா விழுந்து விழுந்து வணங்கினான் இந்திரன். மனமகிழ்ந்த சிவபெருமான் இந்திரனுக்கு காட்சி கொடுத்து என்ன வேணும்னு கேட்க, பிரம்மஹத்தி தோஷம் போனதே பெரிய வரம்னோ, என்றும் ஈசனை மறவாத வரமே வேண்டும்னு கேட்டான் இந்திரன். மகிழ்ச்சியோட ஈசனார், நீ கட்டிய கோயில் என்றென்றும் அழியாது, இந்த கோயிலுக்கு நீ வேய்ந்த விமானம் இனி இந்திர விமானம் என்று அழைக்கப்படும்னு ஆசி வழங்கினார். இன்றைக்கும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துல இந்த இந்திர விமானத்தை நம்மளால தரிசிக்க முடியும். இப்பவும் வருடந்தோறும் இந்திரன் பூஜை பண்ண சித்ரா பௌர்ணமி அன்று ஆகம படிவிழாவா கொண்டாடப்படுது. இதுக்கப்புறம் பிசாசுகள் தொல்லை நீங்கி தேவலோகம் போய் அரசாண்டான் இந்திரன். ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்றும் தேவேந்திரன் தேவர்களோடு வந்து சுந்தரலிங்கத்துக்கு பூஜை செய்து வணங்கி வருகிறான்றது ஐதீகம்.
நகுஷன், இந்திரன் ரெண்டு பேருமே கர்வம் பேராசையால தான் படாத பாடுபட்டாங்க. நாம இறைவனை நினைச்சு கர்வமும் பேராசையும் இல்லாம வாழ்க்கையில முன்னேறுவோம். இந்திரனின் பழி தீர்த்து அவனை துரத்திய பிசாசுகளை அழிச்சு அவனுக்கு காட்சி கொடுத்ததே சிவபெருமானின் முதல் திருவிளையாடல். இந்த முதல் திருவிளையாடலை கேட்குறவங்களுக்கும் கேட்க தூண்டுறவங்களுக்கும் எதிரிகள் அழிஞ்சு வெற்றி கிடைக்கும், பழி பாவம் தீரும், செல்வம் பொங்கும். ஓம் நம சிவாய.
இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கேட்க Bhakthiyatra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.